கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அனுதினம் தேவனோடு என்கிற அந்த குழுவோடு கூட நானும் பல சமயத்தில் யூடியூப்பில் பார்த்து என்னுடைய ஆன்மீக வாழ்க்கையிலையும் நல்ல மாறுதல்களையும் நல்ல பலத்தையும் நான் பெற்றிருக்கிறேன். குறிப்பாக ஒரு விஷயம் நான் சொல்லணும். அந்த எல்லாரும் வழக்கமாக நாங்கள் கூட ரெக்கார்டட் சாங்ஸ் தான் போடுவோம். ஆனால் நீங்கள் ரெக்கார்டட் சாங்ஸ் போடுறதில்ல, லைவாகவே ஐயாவை பாட வைக்கிறீங்க. அந்த பாடல்கள் எங்கள் மனசுக்கு ரொம்பவும் நிரம்பி இருக்கிறது. ஒரு நாளை ஆரம்பிப்பதற்குரிய பலத்தை தேவன் தந்து எங்களுக்கு தருகிறது. அதற்காக நன்றி சொல்கிறோம். இந்த மீட்டிங் முடித்த உடனே இந்த அனுதினம் தேவனோடு என்கிற அந்த 4 வருஷ விஷயம் 5வது வருஷத்துக்குள்ளே போயிருக்குது. குழந்தைக்கு 5வது வயசுன்னு ஆரம்பிக்குதுன்னு நினைக்கிறேன். அப்படி தானே பாஸ்டர்? ஆமாம். ஸோ எனவே பிறந்த குழந்தை பிறந்த நாளுக்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் பாஸ்டர் ஜஸ்டின் அவர்களை சந்தித்து ஸ்வீட் வச்சிருப்பாரு, வாங்கி செல்லுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். சரிங்களா? தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். தொடர்ந்து ஜூம் இப்படி நடத்துறது.
ஸ்டீவன், ஒரு நிமிஷம் ஸ்டீவன்.
Yes pastor.
அதாவது எனக்கு இது வந்து யூடியூப் லிங்க்ல என்னால கனெக்ட் பண்ண முடியல. ஏன்னா அது வந்து பட்டுக்கு தான் அது வந்து செய்வாப்ல, பட்டுக்கு மட்டும் தான் அந்த ஆக்சஸ் இருக்குது. சாரி, நான் மற்றபடி ரெக்கார்ட் பண்றோம். யார் ரெக்கார்ட் பண்றது? யாரு ரெக்கார்டிங் வந்துச்சுது?
டேனியல் பண்ணுறாங்க பாஸ், நாங்கள் தான் பண்ணுறோம்.
ஓகே, சரி, ஓகே.
நாங்கள் கொடுக்குறோம் பாஸ், நாங்கள் கொடுக்குறோம், கொடுக்கலாம்.
அது நம்ம பிறகு எங்களுடைய இந்த லிங்க்ல நம்ம அந்த அப்லோட் பண்ணிக்கலாம். சரியா?
சரி, ஓகே
எனக்கு வந்து அந்த ஆக்சஸ் எனக்கு இல்லை, அது பட்டு மட்டும் தான் அதை செய்வாரு. அண்ணன் பட்டுனை காணோம். அதனால அதை நம்ம பிறகு நம்ம இதை அப்லோட் பண்ணிக்கலாம். Okay okay Steven, carry on.
Okay சரி. நான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு தியானத்திற்காக நான் தொடர்ந்து யோசுவாவின் புஸ்தகத்தை எடுத்து படிச்சுட்டே வரேன். நான் அப்படி தொடர்ந்து ஒரு 7 அதிகாரம் 8 அதிகாரம் போயிட்டே இருக்கும் பொழுது அதிலிருந்து நம்முடைய மூல உபதேசங்கள் கிட்டத்தட்ட எல்லாமே இருக்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. அதை எடுத்து எப்படியாவது இந்த யோசுவா புஸ்தகத்தை வச்சு ஒரு ஆத்மா அறுவடை செய்யணும் அப்படின்ற எண்ணம் எனக்குள்ளாக எழும்புச்சு. ஆனால் படிக்க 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 மற்ற கிறிஸ்தவர்களுக்கு மட்டுமல்ல, நம்ம மீதமான திருச்சபைக்கான மேலான சில கருத்துக்கள் சத்தியங்கள் இருக்கிறத என்னால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அப்படியே தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் பொழுது என்ன பேசலாம் என்று நினைக்கும் பொழுது என் தொண்டை வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயம் இந்த யோசுவாவின் புஸ்தகம். இந்த யோசுவாவிற்கும் கடைசி காலத்திற்கும் உள்ள சம்பந்தம் என்ன என்கிறத இந்த நாளில் இந்த வாரத்தில் நம்ம தொடர்ந்து கொஞ்சம் போல என்ன செய்வோம்னு சொன்னால் படிப்போம். சரி, யோசுவா முதலாம் அதிகாரத்தை இன்னைக்கு எடுத்து கொஞ்சம் சிந்திப்போம் பாருங்க. யோசுவா முதலாம் அதிகாரத்துல இதுல எல்லாம் உள்ள தாற்பயம் என்ன, முக்கியமான கருத்து என்ன? ஆவியானவர் சில முக்கியமான கருத்துக்களை அவர் சொல்லி கொடுப்பார். அவர் எப்படி சொல்லி கொடுப்பாருன்னு சொன்னா, பல சமயத்துல அவர் பேசும் பொழுது ஒரு முறைக்கு 2 முறை அழுத்தி அழுத்தி பேசுறாருன்னு சொன்னா அந்த வார்த்தையை சற்று நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நமக்கு தெரியாதுங்க, இந்த அதிகாரத்துல எது முக்கியம்ன்ற சொல்லி நமக்கு தெரியாது, எங்கிருந்து ஆரம்பிக்க வேண்டும் என்று சொல்லி நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் பேசும் பொழுது சில வார்த்தையை மீண்டும் மீண்டும் பேசுவார். உதாரணத்துக்கு பேதுருட்ட பேசும் பொழுது அன்பாய் இருக்கிறாயா, அன்பாய் இருக்கிறாயா, அன்பாய் இருக்கிறாயா அப்படி சொல்லும் பொழுது அங்க ஒரு வெயிட்டேஜ் ஒன்று உள்ளதை பார்க்க முடியுது இல்லையா? அதே போல இந்த முதலாம் அதிகாரத்திலையும் ஒரு வார்த்தை 3 முறை வருகிறதை பார்க்க முடிகிறது. யதார்த்தமாய் அல்ல, தேவன் ஒரு நோக்கத்தோடு கூட அந்த வார்த்தையை சொல்லுகிறார். அந்த வார்த்தை என்ன பார்க்கலாம். யோசுவா முதலாம் அதிகாரம் வசனம் 6 நான் வாசிக்கிறேன் பாருங்க. யோசுவா முதலாம் அதிகாரம் வசனம் 6, முதல் 2 வார்த்தைகள், பலங்கொண்டு திடமனதாயிரு, பலங்கொண்டு திடமனதாயிரு. வசனம் 7 பாருங்க. என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. பலங்கொண்டு திடமனதாயிரு என்ற வார்த்தை ரெண்டாவது முறை வருதுங்க. சரி, அப்படியே வசனம் 9க்கு போனோம்னு சொன்னா மீண்டும் ஒரு முறை வருகிறதை பார்க்க முடியும். வசனம் 9 பாருங்க. நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலங்கொண்டு திடமனதாயிரு. ஆக இந்த வார்த்தை இருக்கு பாருங்க, ஆண்டவர் பேசுகின்ற வார்த்தை பலங்கொண்டு திடமனதாயிருன்ற வார்த்தை 3 முறை யோசுவாட்ட ஒரு 5 நிமிஷம் பேசுறதுக்குள்ளேயே 3 முறை ரிப்பீட் பண்றாருங்க. ஏன் அப்படி ரிப்பீட் பண்றாரு? பலமா இருப்பா, திடமனதா இருப்பா, திடமான மனசு உனக்கு வேணும்பா அப்படின்னு ஏன் யோசுவாட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு? அடுத்த வார்த்தைகளை கவனிங்களேன். பலங்கொண்டு திடமனதாயிரு. நான் வசனம் 9 வாசிக்கிறேன். திகையாதே, கலங்காதே. அப்ப யோசுவாவுடைய உள்ளத்துல திகைப்பும் கலக்கமும் கவலையும் நிறைய இருக்குதுங்க. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, பலங்கொண்டு திடமனதாயிரு, பலங்கொண்டு திடமனதாயிரு அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாருங்க. என்ன கவலை யோசுவாவுடைய உள்ளத்தை ஆளுகை செய்தது? ஏன் அந்த கவலை வந்துச்சு? அந்த கவலைக்குரிய, திகைப்புக்கு உரிய, பயத்துக்குரிய தீர்வு தான் என்ன? சரிங்களா? ஓகே, இது நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா முக்கியமா ஒரு கான்டெக்ஸ்ட் ஒன்று இருக்குங்க. எந்த புத்தகம் எடுத்தாலும் எந்த அதிகாரம் எடுத்தாலும் ஒரு போட்டோக்கு ஒரு சட்டம் இருக்கு இல்லையா, அது போல ஒரு பின்னணி என்னன்றதை புரிந்து கொள்ளும் பொழுது இதுல சொல்லப்படுகிற சத்தியம் என்ன, இந்த சத்தியத்தை கொண்டு போய் எங்க பொருத்தலாம் என்கிற அந்த பொருத்தம் மிக கச்சிதமாக அமையும். சரிங்களா? என்ன வருது, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா பாருங்க, வசனம் 1-2 பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பின்னணி என்ன நமக்கு நல்லா புரியும். யோசுவாவுக்கும் நமக்கும் உள்ள பொருத்தம் அங்க வரும் பாருங்க. 1 வசனம் 1:1 கர்த்தருடைய தாசனாகிய மோசே. எப்படி சொல்றாரு பாத்தீங்களா? மோசேன்னு சொல்லுங்க. கர்த்தருடைய தாசனாகிய மோசே மரித்த பின்பு கர்த்தர் மோசேயின் ஊழியக்காரனான நூனின் குமாரன் யோசுவாவை நோக்கி. கர்த்தருடைய தாசன் யாரு? கர்த்தருடைய ஊழியக்காரன் யாரு? மோசே.
மோசேக்குரிய ஊழியக்காரன் யாரு? யோசுவா. கவனிச்சிங்களா எப்படி போடுறாரு பாருங்க, மிக அழகாக போடுகிறாருங்க. அது அர்த்தம் இருக்குதுங்க. ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய ஊழியக்காரன் மோசே, அவனுடைய ஊழியக்காரனாக யோசுவாகிய நீ. இப்ப சொல்றாரு பாருங்க, என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லோரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். ஆண்டவர் சொல்றாரு, என் தாசன் என்னுடைய ஊழியக்காரன் அவன் செத்துட்டான் ஐயா, அவனுடைய ஊழியக்காரனா நீ மக்களை கூப்பிட்டுட்டு நான் உனக்கு கொடுக்கும் தேசம் கொடுப்பேன்னு சொன்ன இல்லையா, அந்த தேசத்துக்கு புறப்பட்டு போங்க அப்படின்றார். ஆக பின்னணி என்ன? 40 வருஷம் சுத்திட்டு சரிங்களா, அவங்க அந்த கானானினுடைய விளிம்புல இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணின அந்த தேசத்தினுடைய விளிம்புல இருக்கிறாங்க. இப்ப இந்த யோசுவாவுக்கு கலக்கம் வருது, இந்த யோசுவாவுக்கு பயம் வருது. ஆண்டவர் சொல்றாரு, நான் கொடுக்கும் தேசத்தை நீ போய் கொடுப்போ அப்படின்றாருங்க. இப்ப இங்க இருந்து ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு தேசம் கொடுத்தாரு. எதற்காக கொடுத்தார்? கொஞ்சம் வேதத்துல போய் தேடி பார்க்கும் பொழுது அங்கதாங்க நம்ம உள்ள சீன்ல வந்துடுறோம். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்துக்கு வாங்க. நாம் அறிந்த வசனம் தான், அந்த கனெக்ஷனை மட்டும் நம்ம புரிந்து கொண்டால் போதுமானதாக இருக்கும். எபிரேயர் 11ஆம் அதிகாரம் வசனம் 15, 16. இது யாருடைய உள்ளத்தினுடைய வெளிப்பாடு அப்படின்னா, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு முற்பிதாக்கள்லாம் இருந்தாங்க பார்த்தீங்களா? இந்த கானான் தேசத்துக்குள்ள கால் வைக்கணும்னு நினைச்சாங்க பாத்தீங்களா? அப்ப அவங்க உள்ளத்துல இருந்த முன்னொரு யோசனையை பாருங்க. வசனம் பாருங்க, வசனம் 15, வசனம் 16. தாங்கள் விட்டு வந்த தேசத்தை நினைத்தார்கள் ஆனால் அதற்கு திரும்பி போவதற்கு அவர்களுக்கு சமயம் கிடைத்திருக்குமே. அவங்க அவங்க அவங்கவுங்க ஊரை விட்டு அவங்க தேசத்தை விட்டு எல்லாம் புறப்பட்டு வந்தாங்க. அதை அவங்க யோசிச்சே பார்க்கல அப்படின்றாரு. ஏன் யோசிச்சு பார்க்கல? ஆண்டவர் அவங்களுக்கு என்ன தேசம் கொடுக்குறேன்னு சொன்னாரு? ஆண்டவர் ஆபிரகாமை, ஈசாக்கை, யாக்கோபை அழைத்து தொடர்ந்து விசுவாச பாதையில வந்துட்டு இருக்கும் பொழுது ஆண்டவர் அவங்க சொன்னது, நான் உனக்கு கானான் தேசத்தை கொடுப்பேன்னு சொன்னாரா இல்லையா? கானான் தேசத்தை கொடுப்பேன்னு சொல்லிட்டு மோசேட்ட சொல்லலைங்க, ஆபிரகாம்கிட்டே சொல்லார். அப்ப ஒரு தேசத்தை விட்டுருக்கிறாங்க, கானானை நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவருடைய உள்ளம் எங்கே இருந்தது? விட்டு வந்த தேசத்திலையும் இல்லை, ஆனா போக போற தேசத்துல இருந்துச்சா? வசனம் 16 பாருங்க. அதையல்ல, அதையல்ல, எதையல்ல? அந்த பழைய நாட்டை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தை விரும்பினார்கள். அப்ப இன்னைக்கு இஸ்ரேலு ஹமாஸ் சண்டை போட்டுக்கிறாங்களே, அந்த தேசத்தையே ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவங்க மனசுல நம்பிட்டு இருந்தாங்க இல்லைங்க.
பரமதேசத்திற்குரிய சாம்பிள் தான் இந்த பூலோக இஸ்ரவேல், பூலோக கானான் என்பதை தெளிவா புரிந்திருந்தாங்க. உங்களுக்கு புரியுதா? அப்ப இப்ப எங்க சீன்ல நம்ம வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் எல்லோரும் பரமதேசத்தை விரும்பினார்கள். ஆக இங்க யோசுவா பயந்து இருக்கிறான், கலங்கி இருக்கிறான். அவனுக்கு மனசுல பலமே இல்லை. ஏன் இல்லைன்னா, அந்த 40 வருஷம் சுற்று பயணம் ஆண்டவருடைய இதெல்லாம் முடிஞ்சு அவங்க கானானுக்குள்ள போக போறாங்க. அவங்க கானானுக்குள்ள போக போறது போல பரம கானானுக்கு மிக அருகாமையிலே நாம் இருக்கிறோம். நம்முடைய இயக்கம் இருக்கிறது, நம்முடைய அருமையான மீதமான சபை இருக்கிறது. பின்னணி உங்களுக்கு புரியுதா? அவங்க எவ்வளவு விளிம்புல இருந்தாங்களோ அதே விளிம்புல நாமும் இருக்கிறோம். இப்ப அவனுக்கு இருந்த பயம் உங்களுக்கு இருக்கிறதா? நாம் எப்படி அந்த பரம தேசத்திற்குள்ள கால் வைக்க போறோம் அப்படின்ற விஷயம் உங்களுக்கு மனசுல பயமா இருக்கிறதா? நாட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும் பொழுது, உலகத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும் பொழுது, திருச்சபையில் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும் பொழுது பயம் உங்களுக்குள்ளாக கொழுந்து விட்டு எரிகிறதா? யோசிச்சு பாருங்க. மோசே அவன் மரித்து போனான், மக்களை கூட்டிட்டு போனாங்க. இப்ப யோசுவா அவர் பயந்திருக்கிறார். சரி, ஏன் பயந்தாரு? சரி, ரெண்டு விஷயம் ஏற்கனவே நான் சொன்னேன். மோசே மரித்து போனான். மோசே மரித்து போனான்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. அவனுடைய லீடர் சாதாரண லீடர் கிடையாது, தேவனை பார்த்தவன். தேவன் இவன்ட்ட நண்பனை போல பேசியிருக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் உள்ள ஒரு தலைவன் மரித்து போனான். மரித்து போனானா அல்லது அவனை சாகடிச்சிட்டாங்களா என்ன நினைக்கிறீங்க நீங்க? அவனை தூண்டி விட்டு வாயில வார்த்தைகளை கொண்டு வந்து பெரிய சர்டிபிகேட் வாங்கி வச்சிருந்தான் பாருங்க, இவன் தான் பொறுமைசாலின்னு சொல்லிட்டு அந்த பொறுமைக்கே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்க ஜனங்கள். என்ன, அப்படி அவன் மரித்து போனான். ஆனால் மரித்து அவன் காணான் போயிட்டான், வேற விஷயம். அப்படிப்பட்ட அற்புதமான தலைவன் இன்று இல்லை. ஐயோ, எனக்கு கூட யாருமே இல்லையே, ஏதாவது ஒரு ஆலோசனைக்கு நான் யார்கிட்ட போவேன், ஏதாவது ஒரு ஜெபம்னா நான் யார்கிட்ட போவேன், என் மனசு யாருக்கு தெரியும், அவருக்கல்லவா தெரியும், அந்த மோசே இப்பொழுது இல்லையே என்று சொல்லி யோசிச்சு பார்க்கும் பொழுது இங்க பயம் வருது. இன்னொரு கட்டத்துல யாரை பார்த்து பயம் வருது? எந்த தேசத்துக்கு போக போறாங்க? கானான் தேசத்துக்கு போக போறாங்க. கானானியர்களை எண்ணி பார்க்கும் பொழுது அவனுக்கு பயம் வருகிறது. ஒன்று மோசே இல்ல பயம், இன்னொன்னு கானானியர்களை எண்ணி பார்க்கும் பொழுது பயம். சரிங்க, இந்த ரெண்டோட, இந்த ரெண்டு டீமோட, ரெண்டு குழுவோட, ஒண்ணு மோசே இல்லை, ரெண்டாவது கானானியர்களை பார்க்கும் பொழுது கொஞ்சம் பயமா தான் இருக்குது. என்ன சரி, இந்த ரெண்டை விட ஒண்ணு மோசே மறிச்சு போயிட்டான். மூணாவது காரணம் ஒன்று இருக்குங்க, கானானியர்கள் இருக்கிறாங்க. மூணாவது காரணம் ஒன்று இருக்கிறது. அந்த காரணம் என்னன்னா, கானானியர்களை பார்த்து பயமா, அவனுடைய ஜனத்தை பார்த்து அவனுக்கு பயம் வந்திருக்குமா? அப்படிப்பட்ட பொறுமைசாலிக்கே அந்த கதின்னு சொன்னா நான் எம்மாத்திரம், நான் என்ன கதி ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதனால தான் அவனுக்குள் பயம் வருகிறது, அவனுக்குள் கலக்கம் வருகிறது, அவன் மனசு அப்படியே உடஞ்சு அப்படியே போகுதுங்க. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படுறியா யோசுவா? நீ தனிமையா இருக்கிற நினைக்கிறியா யோசுவா? நீ என்ன செய்ய முடியும்? பெரிய பெரிய ஆட்கள்லாம் போயிட்டாங்களே, நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறியா யோசுவா? நான் இருக்கிறேன் அப்படின்றாருங்க. ஆக அந்த விளிம்புல நிற்கக்கூடிய அந்த யோசுவாவுக்கு பயம் வந்தது. நல்ல ஆட்கள் கூட இல்லை, மக்கள் எப்படிப்பட்டவங்க நல்லா தெரியும், எங்க போறோம் நல்லா தெரியும். எனவே பயம் அவனை கவ்வி பிடித்தது. பரமதேசத்தினுடைய விளிம்புல நிற்கும் பொழுது, 2024 இந்த தேதியில நிற்கும் பொழுது உங்களுக்கு யாருமே இல்லை அப்படின்ற ஒரு பயத்துல இருக்கிறீங்களா? யோசிச்சு பாருங்க. திருச்சபையினுடைய இந்த இயக்கத்தினுடைய எதிர்காலம் பிரம்மாண்டமாக ஆரம்பித்தது, எப்படி போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் பயப்படாத, திகையாத, கலங்காத, யோசுவாவோடு இருந்த நான் உன்னோடும் இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருங்க. அப்ப திகையாத, பலங்கொண்டு திடமனதாயிருன்னு சொன்ன ஆண்டவர் அந்த பலத்தை எப்படி பெறணும் அப்படின்றதையும் சொல்லுகிறார். என்ன செய்யணுமா? ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோட கூட இருக்கணும்னா ரெண்டு கண்டிஷன் இருக்குங்க. அந்த ரெண்டு கண்டிஷன் என்ன, அதை மட்டும் வேகமா படிச்சுட்டு நான் முடிக்கணும்னு சொல்லிட்டு விரும்புகிறேன். அவன் பயந்தான். ஆண்டவர் பயப்படாத, நான் இருக்கிறேன், மோசேயை எழுப்பின தெய்வன் நான், மோசேவோடு பேசின தெய்வன் நான், நான் உன்னோட வரம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார். ஆனால் கண்டிஷன்ஸ் அப்ளைடு. என்ன நிபந்தனை? வாங்க வசனம் 7ல நான் வாசிக்கிறேன். அங்க ஒரு நிபந்தனை இருக்கிறதை கவனியுங்கள். வசனத்தை வாசிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார், நம்ம என்ன செய்ய விரும்பணும் அப்படின்றத பிரிச்சு பிரிச்சு பார்க்கணுங்க. ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறார், நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவர் சொல்றார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், ஆனால் நீ என்ன செய்யணும் தெரியுமா? வசனம் 7, நல்ல பெரிய வார்த்தைகள்ங்க, ஆனா பொறுமையா நம்ம வாசிச்சு புரிஞ்சுக்கணுங்க. வசனம் 7 பாருங்க. என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாயப்பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்க மாத்திரம் மிகவும் பலங்கொண்டு திடமனதாயிரு. ஏன் பலங்கொண்டு திடமனதா இருக்கணுமா? மோசே உனக்கு கற்பித்தபடியெல்லாம் நீ செய்யு. அப்ப எதுல கவனமாயிரு? மோசே உனக்கு சொல்லி கொடுத்த நியாயப்பிரமாணத்துல நீ ரொம்ப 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 கவனமாயிரு. அப்ப நான் உன்னோடு கூட இருக்கணும்னா உனக்கு மோசே சொல்லி கொடுத்த விஷயத்துல கீழ்ப்படிதல் இருந்துச்சுன்னு சொன்னா நான் உன்னோடு எங்க வேணாலும் வருவேன்பா.
நான் உன்னோடு வரணும்னு சொன்னா உன் வாழ்க்கையில நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படிதல் இருக்கணும். நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படிதல் மாத்திரம் இருக்குமானால் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, நான் உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஆக முதல் விஷயம் ஆண்டவர் சொல்றது யோசுவாவுக்கு, நீ கீழ்ப்படியணும். அதே தாங்க பரம தேசத்தினுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய நமக்கு தேவனுடைய பிரமாணத்தை மாத்திரம் கீழ்ப்படி, வேற எதையும் பத்தி கவலைப்படாத, வேற எந்த கவலையும் கீழ்ப்படிதலை வந்து விட்டு போகாம பார்த்துக்கணும் நீனு. ஆக எது விஷயம் இருந்தாலும் சரி, நம்ம ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும், மனிதர்களை நேசிக்கணும், இந்த ரெண்டு அன்பை விடாம நாம் பார்த்துக்கணும், அதெல்லாம் மற்ற பிரச்சனைலாம் பிரச்சனையே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாருங்க. ஆக முதல் நிபந்தனை, நீ நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படிய கவனமாயிரு. சரி, எப்படி கீழ்ப்படிய முடியும் அப்படின்னு சொன்னோம்னா வசனம் 8ல இந்த கீழ்ப்படிதல் எப்படி வரும்ன்றதுக்கு இன்னொரு ஒரு விஷயம் செய்ய சொல்றாருங்க. அதுதான் ரெண்டாவது நிபந்தனை. பாருங்க வசனம் 8, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. உன் நாக்கில் என்ன செய்யணும்? வாயிலே இருக்கணும். இதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி. கவனிச்சிங்களா? திரும்பவும் இந்த வார்த்தை கீழ்ப்படியணும் அப்படின்ற வார்த்தை ரெண்டாவது முறை வருதுங்க. நான் திரும்பி வாசிக்கிற பாருங்க. இதில் எழுதியிருக்கிறவைகள் எல்லாபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி சொல்லிட்டு சொல்றாரு, இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது, எப்பொழுது நீ தியானித்துக் கொண்டிருக்கும் பொழுது, அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது நீ புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய். இந்த ஜூம்ல வந்திருக்கக்கூடிய நீங்க உங்க வழி வாய்க்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல கீழ்ப்படிஞ்சியா மகனே, மகளே கீழ்ப்படிஞ்சியா, எனக்கு கீழ்ப்படிஞ்சியா, மனுஷனோடு அன்பாக இருக்கிறாயா, அந்த அன்புல குறைவு இருக்கிறதா? அந்த அன்புல கொஞ்சம் கூட குறையாம இருக்கணும்னு சொன்னா நீ இரவும் பகலும் தியானமாயிரு, தியானித்து கொண்டிரு. அப்படி தியானித்து கொண்டிருப்பன்னு சொன்னா உனக்கு நான் வைத்திருக்கிற திட்டத்தை நீ வாய்க்க பண்ணுவ. அப்ப ஆண்டவர் யோசுவாவுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கிறாரு. அந்த பொறுப்பு அவன் செய்து முடிக்கணும்னு சொன்னா அவன் கீழ்ப்படியணும். கீழ்ப்படிதற்குரிய அந்த ஃபியூயல், அந்த பலன் எங்கேருந்து வருகிறது அப்படின்னா அவன் தியானிக்கணும். இரவும் பகலும் தியானமாயிரு. அப்ப எதை பத்தியும் கவலைப்படாத. கானானியர்கள் என்ன ஹைட்டு, கானானியர்கள் என்ன வெயிட்டு, அவனுடைய ஆயுதம் என்ன, அதெல்லாம் உன் வேலை இல்லப்பா. நீ நியாயப்பிரமாணத்தை இரவும் பகலும் தியானமாயிரு, அதெல்லாம் நான் டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருங்க. அப்ப பரம தேசத்தினுடைய விளிம்புல நீங்க நிற்கிறீர்கள் என்றால் ஆண்டவர் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நீங்க தியானம் பண்றீங்களா?
நீங்க வசனத்தை தியானம் பண்றீங்களா? அதுவும் இரவும் பகலும் தியானமாக இருக்கிறீங்களா? சற்று நீங்க யோசிச்சு பார்க்கணுங்க. அப்ப பரம கானானை நோக்கி போகும் பொழுது இந்த தியானம் இருக்கிறதா? நம்ம வாசிக்கிறோமா, தியானிக்கிறோமா? ஆண்டவர் சொல்ற வார்த்தை வாசிக்கல வாசிங்கன்னு சொல்ல வரலைங்க. ஆண்டவர் சொல்றாரு தியானிங்க. அப்ப இந்த தியானம் இருக்கும் பொழுது நமக்கு பயத்தை அந்த தியானம் எடுத்துருங்க. தியானம் திட மனசை கொடுக்குங்க. தியானம் நேர்மறையான சிந்தனைகள் அது கொடுக்குங்க. அப்ப அந்த தியானம் உங்கள்கிட்ட இருக்கிறதா? நீங்க வாசிப்புல இருந்து கடந்து ஆராய்ச்சிக்குள்ள போறீங்களா? அதுதான் தியானம். வாசிப்புல இருந்து கடந்து, மேலோட்டமா வாசிப்புல இருந்து கடந்து நீங்க தியானத்துக்குள்ள போறீங்களா? ஆராயிறீங்களா? அந்த ஆராய்ச்சிக்கு பேர் தான் தியானம். அந்த ஆராய்ச்சி அன்னைக்கு நடந்த வரலாற்றை மட்டுமல்ல, அது அப்படியே உங்கள் மனசை குத்துதா? அந்த குத்துகின்ற அனுபவத்துக்குள்ள ஒவ்வொரு நாளும் நீங்க ஆண்டவருடைய பாத்துல உட்கார்ந்து இருக்கிறீங்கன்னா நீங்க தியானம் பண்றீங்கன்னு அர்த்தம். வாசிப்பு ஆராய்ச்சியாகவும், ஆராய்ச்சி உங்க மனசை குத்துவதாகவும், பேதுரு பேசும் பொழுது அவர்கள் குத்தப்பட்டவர்களாய் சொல்றாங்க இல்லையா, நாங்க என்ன செய்யணும் கேட்கறாங்க இல்லையா, அதை போல ஒவ்வொரு நாளும் நீங்க பைபிளை க்ளோஸ் பண்ணும் பொழுது நீங்க குத்தப்பட்டவர்களாய் இருக்கிறீங்களா? நீங்களும் அந்த குத்தப்பட்ட அனுபவத்தோடு கூட ஒவ்வொரு நாளும் எதையோ படிக்க போய் நீங்க உங்கள் உள்ளம் உடைந்து நீங்க ஒப்படைக்கிறீங்கன்னா நீங்க தியானம் பண்றீங்கன்னு அர்த்தம். ஆக நீங்க ஆராயிறீங்களா? உங்க அந்த ஆராய்ச்சி உங்களை ஆராய்கிறதா? குத்தப்படுதா? குத்தப்பட்டு அப்படியே விட்டுறாம நீங்கள் ஒப்படைத்து செல்கிறீர்களா? இந்த மூணு விஷயம் இருக்குமானால் உங்களுடைய தியானம் சிறப்பாக போகுதுன்னு அர்த்தம். நீங்க தியானம் பண்றீங்களா? விளிம்புல இருக்கிறவங்க, விளிம்புல இருக்கிறோம். அவ்வளவு காரியங்கள் நம்மை சுற்றி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நம்ம பயப்படாம நம்ம போகணும் அப்படின்னு நினைச்சோம்னு சொன்னா இந்த தியானத்துக்குள்ள வரணும். இந்த தியான வாழ்க்கை நமக்குள்ள வரணுங்க. ஒன்னே ஒண்ணுதான், சாத்தான் விரும்புவது ஒன்னே ஒண்ணுதான், இந்த தியான டைமை மட்டும் அவன் எடுக்கணும்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. இதை மட்டும் எடுத்துட்டான்னா எல்லாம் அவன் வசப்படும். ஆனா தியானம் பண்ணுகின்ற ஒரு மகனையோ மகளையோ ஒண்ணுமே அவன் செய்ய முடியாதுங்க. அந்த ஆண்டவர் அந்த பங்கு ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. அதுதான் விஷயம். அப்ப இந்த தியான வாழ்க்கைக்குள்ள போகாதபடிக்கு நீங்க இருக்கிறீங்களா? உங்களை கவலை, பாவம், உல்லாசம், இன்பம், இப்படிப்பட்ட பல காரியங்கள், மனசுல கசப்பு, இதெல்லாம் தடுத்து அந்த காரியங்களே உங்க மனசுல ஓடிட்டு இருக்குதா? எல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவரே நீங்க வாங்க, அதற்கெல்லாம் தீர்வு ஆண்டவர் இந்த வசனத்துல காட்டுவாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ கீழ்ப்படி மகனே மகளே, நீ கீழ்ப்படி. இரண்டாவது, நீ தியானமாயிரு. நீ தியானமா இருந்தேன்னு சொன்னா ஆண்டவர் சொல்றாரு, நான் மோசேயோடு இருந்தது போல, யோசுவாவோடு இருந்தது போல நான் உங்களோடையும் இருப்பேன். அன்னைக்கு யோசுவாவுக்கு ஒரு தலைவன்ங்க, ஒரு தலைவன்ட்டு ஆண்டவர் சொல்ற ஸ்டடி பார்த்தீங்களா?
நீ ஒரு தலைவனானால் நீ ஒழுங்கா என்னோட நேரத்தை செலவு பண்ணு, ஒழுங்கா என்னோட நேரத்தை செலவு பண்ணு, நீ என்னோடு பேசு, என்னோடு பேசின விஷயத்த, நான் உனக்கு கற்றுக் கொடுத்த விஷயத்த உனக்கு நெருக்கமானவங்கள்ட்ட பேசு. நீ என்கிட்ட பேசுனன்னு சொன்னா அந்த பேச்சு உனக்கு நெருக்கமான உன் குடும்பம், உன் சபை, நீ யார்கிட்டலாம் நெருக்கமாக போன்ல பேசுறியோ இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுவியே. எந்த விஷயத்தை போன்ல ஷேர் பண்ணிட்டு உட்காந்துருக்குறோம்? கொஞ்சம் யோசிங்க. அப்ப தேவனோடு நெருக்கம் அங்க இருக்குமானால் ஆண்டவர் இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாரியா, இப்படிலாம் வந்துச்சியா, இப்படிலாம் வந்துச்சியா, இப்படிப்பட்ட உணர்வுகள்லாம் எனக்கு கிடைச்சிச்சியா, அந்த சந்தோஷத்தை கொடுக்கும்போது அந்த வைப்ரேஷன் போகணுமா இல்லையா? வைப். அப்ப ஆண்டவர்கிட்ட கிட்ட போகும் பொழுது ஆண்டவர் அந்த விளிம்புல இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறாருங்க. இந்த தியான வாழ்க்கையில நம்ம ரொம்ப குறைவாக இருக்கிறோம். ஆண்டவர் தியான வாழ்க்கையை அவர் இந்த உலகத்துல இருந்த பொழுது அதை ரொம்ப பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வார். அதனாலதான் சொன்னாரு, தேவை ஒன்னே ஒண்ணுதான், தேவை ஒன்னே ஒண்ணுதான், என் பாதத்துல வந்து உட்காந்துரு, நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ கிளிப்பிள்ளை மாதிரி கேட்டுக்கோ. கேட்டுட்டேன்னு சொன்னா உன்னை சுற்றி யோர்தான் புரண்டு வந்தாலும் சரி ஒண்ணும் நடக்காதியா, நான் இருக்கிறேன், கவலைப்படாத. ஆக நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? இந்த காலை வேளையில ஆண்டவர் உங்களோடு பேசுகின்ற விஷயம், உலகம் முடிய போகுது, பரமதேசம் மிக அருகாமையில இருக்கிறது, காணக்கூடிய தூரத்துல இருக்கிறது. அவங்களாவது 40 வருஷங்க, 1844ல இருந்து எத்தனை 40 எத்தனை 40 சுத்திக்கிட்டே இருக்கிறோம், சுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, குடும்ப தலைவனே, சபையின் தலைவனே, அல்லது ஒரு நாட்டினுடைய தலைவனே, யாரா இருந்தாலும் சரி, தியானம் இருக்கிறதா, கீழ்ப்படிதல் இருக்கிறதா? இதை நாம் செய்யும் பொழுது ஆண்டவர் நம்முடைய இயக்கத்திற்கு கொடுத்த அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவார். நம்ம பரம தேசத்திற்குள்ள போவோம். ஆண்டவர் சொல்றார், நீ வா, நான் உன்கிட்ட பேசணும். என் பேச்சுல அவ்வளோ பலம் இருக்கும், என் பேச்சுல அவ்வளவு நம்பிக்கை உனக்கு கொடுக்கும், அது உனக்கு ஆறுதலை கொடுக்கும், நீ வா, என்னோட நேரத்தை செலவு பண்ணு அப்படின்னு சொல்றார். வேலை வெட்டியெல்லாம் விட்டுட்டு என்கிட்ட வந்துறேன், நான் உன்கிட்ட நிறைய விஷயம் பேசணுமே, சூறாவளி வெளியில வீச போகுதே, வீசிட்டு இருக்குதே அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருங்க. யோசுவா 1ஆம் அதிகாரம் வசனம் 9 நம்ம வாசிச்சு முடிக்கலாம். யோசுவா 1 வசனம் 9, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா, பலங்கொண்டு திடமனதாயிரு. ஆண்டவர் சொல்றாரு, மேன் பி ஸ்ட்ராங். ஏன்னா நான் உனக்கு கமாண்ட் பண்றேன், பி ஸ்ட்ராங். மோசே இல்லைன்னு நினைக்காத, மற்றவங்களே நினைக்காத, இந்த ஜனத்தை பார்த்து பயப்படாத, பி ஸ்ட்ராங் மேன், பலங்கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார். இந்த இடத்துல இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா?
தேவன் வராருங்க, உங்களோட வராருங்க. ஆனா நீங்க தேவனோடு நெருங்கிருங்க, தேவனை கூட்டிட்டு வாங்க. போகும் இடமெல்லாம் தேவன் உங்களோடு கூட இருப்பார், வழியை வாய்க்க பண்ணுவாய். ஆக இந்த பெரிய ப்ராமிஸ் உங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்கள் குழுவிற்கும், உங்கள் சபைக்கும் வாய்க்கட்டும். வழியை நம்ம வாய்க்க பண்ணுவோம். ஆண்டவர் காண்பிக்கின்ற பரம தேசத்திற்குள்ள நம்ம போவோம். ஆண்டவர் பாதத்துல உட்காருவோம், தியானம் செய்வோம், வழியை வாய்க்க செய்வோம். ஆமென்.